நாளைய தினம் பங்குனியும் மாசியும் கூடும் நேரத்துல மாங்கல்ய பலம் தரும் சாவித்திரி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதத்தை பத்தி, அதோட பின்னணியை பத்தி இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். திரௌபதியுடைய சிறப்புக்கு இணையாக இன்னொருவரை காட்ட முடியுமா என்ற யுதிஷ்டிரனின் கேள்விக்கு மார்க்கண்டேய முனிவர் சாவித்திரியின் பெருமையை இந்த கதை மூலமா விவரிப்பதாக மகாபாரதத்தின் வனப்பர்வத்துல இந்த புராணம் சொல்லப்பட்டிருக்கு. மத்திர நாட்டின் மன்னன் அஸ்வபதி குழந்தை வரம் வேண்டி கடும் தவம் புரிந்தார். பிரம்மதேவனின் மனைவியான சாவித்திரி தவத்தில் மகிழ்ந்து அவருக்கு சீரும் சிறப்பும் வாய்ந்த பெண் குழந்தை பிறக்கும் என்று வரமளிக்கிறார். சிறிது காலத்துல ராணி அழகிய பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு சாவித்திரி என்று பெயரிட்டு அன்போடு வளர்த்து வராங்க. திருமண வயது வரும்போது தனக்கான துணையாக சால்வ நாட்டு இளவரசன் சத்தியவானை மணக்க விரும்புவதாக சாவித்திரி தெரிவிக்கிறாள். இந்த சமயத்துல அங்கு வந்த நாரதர் சாவித்திரியுடைய முடிவை கேட்டு திடுக்கிடும் செய்தி ஒன்றை தெரிவிக்கிறார். சத்தியவானுக்கு ஆயுள் பலம் இல்லை, இன்னும் ஒரு வருட காலத்துல அவன் மரணம் அடைந்து விடுவான் என்று தெரிவிக்கிறார். சற்றே சிந்தித்து தீர்மானிக்க வேண்டுகிறார். ஆனால் சாவித்திரி தன் முடிவில் மிகவும் உறுதியாக இருக்கிறாள். நாரதர் அவளது உறுதியை மெச்சி மந்திர உபதேசம் செய்து இடைவிடாம இறைவனை துதித்து வர ஆலோசனை வழங்குகிறார். சாவித்திரியோட முடிவு குறித்து பெற்றோருக்கு வருத்தம் ஏற்பட்டாலும் மகளின் விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து சத்தியவானையே மணமுடித்து வைக்கின்றனர். சால்வ நாடு எதிரிகளால கைப்பற்றப்பட்டு அந்நாட்டு மன்னன் தியுமத்சேனன் மனைவி மகனுடன் காட்டில் வசித்து வந்தார். பதிவிரதா தர்மத்தில் சிறந்து விளங்குபவராக அரசபோகம் துறந்து காட்டில் தன் கணவருடனும் அவர் குடும்பத்துடனும் வசித்து வருகிறாள் சாவித்திரி. நாரதர் சொன்னது அவள் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அன்னையை துதித்து நோன்பு கடைபிடிக்கிறாள். தினமும் மன உறுதியுடனும் பக்தியுடனும் தீவிர வழிபாட்டுடனும் கடும் விரதம் மேற்கொண்டு வருகிறாள். தனக்கு நேரவிருக்கும் மரணத்தை பற்றியோ குறைவான ஆயுள் பலத்தை பற்றியோ சத்தியவானுக்கு தெரியல. ஆனா சத்தியவான் இறக்கும் நாள் நெருங்கி வருவதை சாவித்திரி உணர்கிறாள். மரணம் சம்பவிக்க போவதாக சொன்ன நாளுக்கு முன்னாடி கடைசி மூன்று நாட்கள் அன்ன ஆகாரமின்றி தீவிர விரதம் கடைபிடிக்கிறாள். குறிப்பிட்ட அந்த நாளில விறகு வெட்ட சத்தியவானுடன் தானும் காட்டிற்கு உடன் செல்கிறாள். சற்றே இளைப்பாற வேண்டி சாவித்திரியுடைய மடியில படுத்துக் கொள்கிறான் சத்தியவான். மரணம் சத்தியவானை நெருங்குகிறது. சாவித்திரியின் கண்களுக்கு கரிய உருவம் எருமையின் மேல வந்து பாசக்கயிற்றை வீசுவது தெரிகிறது. சாவித்திரி மேற்கொண்ட நோன்பு விரதத்தின் மகிமையால சக்தியால உந்தப்பட்டு சத்தியவானின் உயிரை எடுத்து சென்ற யமதர்ம ராஜாவை தொடர்ந்து சாவித்திரியும் செல்கிறாள். மானுட பெண் ஒருத்தி கூடவே வருகிறாளே என்ற ஆச்சரியம் மேலிட அவள் விதி முடியவில்லை என்று திரும்பச் சொல்கிறார் யமதர்மராஜா. சாவித்திரி விடாமுயற்சியுடன் ஏழு நிலைகளை கடந்து சத்தியவான் உயிரை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறாள். எவ்வளவோ தடுத்து சொல்லியும் எடுத்து சொல்லியும் யமதர்மனிடம் தனக்கு தெரிந்த பத்ரி தர்மத்தை எடுத்துரைத்து வாதம் செய்கிறாள் சாவித்திரி. அவளது பக்தியில கருத்தாழத்துல புத்தி சாதுரியமான தர்க்கத்துல மனம் மகிழ்ந்த யமன் சத்தியவானின் உயிரை தவிர வேறு எது வேண்டுமானாலும் கேட்டு பெறலாம் என்று மூன்று வரம் அளிக்கிறார். சாவித்திரி உடனே அவள் மாமனாரின் கண் பார்வையை வேண்டுகிறாள். இரண்டாவது வரமாக இழந்த ராஜ்யத்தை வேண்டுகிறாள். மூன்றாவதாக வீரத்தில் பராக்கிரமத்தில் சிறந்த நூறு பிள்ளைகளுக்கு தாயாகும் வரத்தை வேண்டுகிறாள். தந்தேன் என்றார் யமன். மீண்டும் தன்னை பின்தொடரும் சாவித்திரியை இன்னும் என்ன வேண்டும் என்ற கேள்வியுடன் பார்க்கிறார். என் கணவரின்றி பத்தினி தர்மத்தில் இருக்கும் எனக்கு எவ்வாறு பிள்ளைகள் பிறக்கும் என்று கேட்க, அவளுடைய புத்தி சாதுரியத்துல பக்தியுடைய உறுதியில இளகிய யமதர்மராஜர் வெகுவாக பாராட்டி சத்தியவானை மீண்டும் உயிர் பெற செய்து விலகி நின்றார் என்கிறது புராணம். இன்றும் மாங்கல்ய பலம் சித்திக்க இந்த நோன்பை விரதத்தை பாரத நாட்டு பெண்கள் கடைபிடித்து வருகிறார்கள். பீகார், ஒடிஷா மாநிலங்களில் சாவித்திரி விரதமாகவும் மேற்கிந்தியாவில் வட்டப்பூர்ணிமா என்றும் அனுஷ்டிக்கப்படுகிறது. தமிழ் மாதத்துல மாசி பங்குனி சேரும் நேரத்துல சாவித்திரி விரதம் இருந்து பெண்கள் இந்நாளை கொண்டாடுறாங்க. அரிசி மாவுல அடைகள் தட்டி வேக வைத்து அதை இறைவனுக்கு அளித்து இறைவன் திருவடியில வெற்றிலை பாக்கு பழங்களுடன் மஞ்சள் சரடை சமர்ப்பித்து கணவரின் நீண்ட ஆயுளுக்கு பிரார்த்தித்து அதை தங்கள் கழுத்தில் நோன்பு கயிறாக கட்டிக்கொண்டு விரதத்தை முடிக்கிறார்கள். இப்பகுதியில் இந்த நோன்பு காரடை நோன்பு என்று குறிப்பிடுவதுண்டு. திருமாங்கல்ய பலம் வேண்டி நாமும் விரதமிருந்து இறைவனின் ஆசி பெறுவோம்.